Welcome to ExHub Tamil. நீங்களும் ஆகலாம் அரசு அதிகாரி. எங்களுடன் பயணிக்கவும். வெற்றி உறுதி. இன்றைய பாடம் செங்கோன்மை, அதிகாரம் ஐம்பத்தைந்து. பால் பொருட்பால். இயல் அரசியல். செங்கோன்மை என்பது நீதி நெறி தவறாது நேர்மையுடன் கூடிய நல்லாட்சியை குறிப்பதாகும். அரசன் செம்மையாக ஆட்சி செய்யும் முறை. குறள் ஐநூற்று நாற்பத்தொன்று. ஓர்ந்து கண் நோடாது இறை புரிந்து யார்மாட்டும் தேர்ந்து செய்வஃதே முறை. ஓர்ந்து கண் நோடா திரைபுரிந்து யார்மாட்டுன் தேர்ந்து செய்வஃதே முறை. சொல்லும் பொருளும். ஓர்ந்து ஆராய்ந்து, கண்ணோடாது கவனிக்காமல், திரைபுரிந்து பொருளளித்து, யார் மாட்டும் யாரிடத்திலும், தேர்ந்து தேர்ந்துணர்ந்து, செய்வதே செய்வதே முறை நியாயமானது. பொருளுரை. யாருக்கேனும் உதவ முன்வரும் முன் அவர்களை நன்கு ஆராய்ந்து தேர்ந்துணர்ந்து செய்ய வேண்டும். அதுதான் முறையான செயல். விளக்கவுரை. ஒரு அரசன் அல்லது அதிகாரம் பெற்றவர் அவர்களின் செல்வத்தை, ஆதரவை அல்லது உதவியை வழங்கும் முன் அதற்குரிய நபரை சரியாக தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆராயாமல் கொடுப்பது தகுதியற்றவர்களுக்கு ஆதரவு அளிப்பதற்கு சமம். இதனால் அது சரியான வழியில் செல்லாது முறையற்ற செயலாக மாறிவிடும். உண்மையான தர்மம் என்பது யாருக்கு என்ன அளிக்க வேண்டும் என்பதை குறித்த தெளிவுடன் செயல்படுவதில்தான் உள்ளது. குறள் ஐநூற்று நாற்பத்திரண்டு. வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன், கோல் நோக்கி வாழுங்குடி. வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன், கோநோக்கி வாழுங்குடி. சொல்லும் பொருளும். வான் விண்மீன் போன்ற உயர்ந்த நிலை. ஓக்கி பார்த்து, வாழும் வாழும், உலகு எல்லாம் முழு உலகமும், மன்னவன் அரசன், கோன் அரசன், ஓக்கி பார்த்து, வாழும் வாழும், குடி குடிமக்கள். பொருளுரை. எவ்வாறு இந்த உலகம் மழைக்காக விண்ணை பார்த்து வாழ்கின்றதோ அதேபோல் குடிமக்கள் அரசனை கண்டு வாழ்கின்றனர். விளக்கவுரை. மழை இல்லையென்றால் பூமி உழைக்க முடியாது. அது வாழ்க்கையின் மூலமான நீரின் ஆதாரமாக உள்ளது. அதுபோல் ஒரு நல்ல அரசனின் ஆட்சி இல்லையென்றால் குடிகள் சீர்குலைந்து விடுவர். குடிமக்களின் வாழ்க்கை நல்ல முறையில் செல்லவும் அவர்கள் வளம் பெறவும் ஒரு நல்ல அரசன் அவர்களை வழிநடத்த வேண்டும். அரசன் நல்லவராக இருந்தால் மக்கள் மகிழ்வுடன் வாழ்வார்கள். அரசன் தவறான வழியில் சென்றால் மக்கள் துன்புறுவார்கள். குறள் ஐநூற்று நாற்பத்து மூன்று. அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். அந்தணர் நூற்கும் அறத்திற்கு மாதியாய் நின்றது மன்னவன் கோல். சொல்லும் பொருளும். அந்தணர் அறநெறி பயிலும் மக்கள். நூற்கு வேதங்களுக்கும் சாஸ்திரங்களுக்கும், மரத்திற்கு அறநெறிக்குச் மாதியாய் தலைவனாக, நின்றது நிலை பெற்றிருப்பது. மன்னவன் கோல் அரசனின் அரசாட்சி. பொருளுரை. அறநெறியும் வேதங்களும் நிலையாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு அரசனின் ஆட்சி முக்கியமான ஆதாரமாக அமையும். விளக்கவுரை. அறம் என்பதற்கு மெய்யான ஆதரவு தேவையாகும். சமுதாயத்தில் நல்லொழுக்கமும் அறநெறியும் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அதற்குரிய ஆதரவு அரசனிடமிருந்து கிடைக்க வேண்டும். நல்ல அரசன் நன்னெறிக்கே ஆதரவாக இருந்து தீய வழிகளை ஒழிக்க வேண்டும். அரசன் முறையாக இருந்தால் அறமும் நிலைத்திருக்கும். அரசன் தவறாக இருந்தால் அறமும் சீரழியும்.
குறள் ஐநூற்று நாற்பத்து நான்கு. குடித்தீ கோலோச்சும் மாநில மன்னன் அடித்தீ நிற்கும் உலகு. குடித்தீ கோலோச்சு மாநில மன்ன நடித்தீ நிற்கும் உலகு. சொல்லும் பொருளும். குடி குடிமக்கள், தமி செழித்து, கோல் ஓச்சு நன்னடத்தையுடன் ஆட்சி செய்வது. மாநில மன்னன் உலகத்தின் அரசன். அடி தமி அவரது காலடியில் செழித்து நிற்கும் நிலை பெறும். உலகு இந்த உலகம். பொருளுரை. ஒரு நல்ல அரசன் தனது குடிகளை செழிக்கச் செய்வதால் அவரது ஆட்சி சிறப்பாக இருக்கும். அரசன் நன்னடத்தை உடையவனாக இருந்தால் உலகமே வளம்பெறும். விளக்கவுரை. ஒரு நாட்டின் முன்னேற்றம் அதன் குடிமக்களின் வாழ்க்கை தரத்தை பொறுத்தது. ஒரு நல்ல அரசன் தனது குடிகளின் தேவைகளை புரிந்து கொண்டு தகுந்த முறையில் ஆட்சி செய்ய வேண்டும். குடிமக்கள் திருப்தியாக வாழும் போது அந்த நாடு மிகுந்த வளத்தையும் நன்மையையும் அடையும். அரசன் நன்னடத்தை உடையவனாக இருந்து நீதியுடன் ஆட்சி செய்தால் உலகமே செழிக்கிறது. குறள் ஐநூற்று நாற்பத்தைந்து. இயல்புலி கோலோச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு. இயல்புலி கோலோச்சு மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு. சொல்லும் பொருளும். இயல்பு இயற்கை, ஒளி இருக்கும், கோல் ஓசும் அரசன் ஆட்சி, மன்னவன் அரசன், நாட்டு நாட்டின், பெயல் மழை, விளையுளும் விளைபொருள்களும், தொக்கு தொடர்புடையவை. பொருளுரை. ஒரு அரசன் தனது இயல்பான நன்னடத்தையுடன் ஆட்சி செய்தால் நாட்டில் மழையும் நன்மையான விளைபொருள்களும் பெருகும். விளக்கவுரை. ஒரு நாட்டின் வளர்ச்சி என்பது அந்நாட்டின் ஆட்சியாளரின் நேர்மை மற்றும் நன்னடத்தை பொறுத்தது. ஒரு நீதிமிக்க அரசன் ஆட்சி புரிந்தால் இயற்கை itself கூட அதற்கு துணை நிற்கும். நாட்டில் போதிய மழை பெய்யும், விளைபொருள்கள் அதிகரிக்கும், மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். எனவே ஒரு அரசன் தனது பணியை முறையாக செய்ய வேண்டும். குறள் ஐநூற்று நாற்பத்தாறு. வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோல்துவும் கோடா தெனின். வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோல்துவும் கோடா தெனின். சொல்லும் பொருளும். வேல் போர்க்களம், அன்று அல்ல, வென்றி வெற்றி, தருவது அளிக்கிறது, மன்னவன் அரசன், கோல்துவும் அவரது நீதியான ஆட்சி, கோடாது இல்லாவிட்டால். பொருளுரை. அரசனின் ஆட்சி தவறான வழியில் சென்றால் வெற்றியை பாயுதலாக கொள்ள முடியாது. வெற்றி என்பது ஆயுதங்களால் மட்டும் கிடைக்காது, நன்னடத்தை கொண்ட ஆட்சியாலும் பெறலாம். விளக்கவுரை. ஒரு நல்ல அரசன் இருக்கும்போது மட்டுமே நாடு நன்மை அடையும். வெற்றி என்பது போரில் வென்றதன் மூலம் மட்டும் வராது. அரசன் தனது ஆட்சியில் சீர்திருத்தங்களை கொண்டு வந்து மக்களை நெறிப்படுத்தினால்தான் உண்மையான வெற்றியை பெற முடியும். வெளி ஆயுதம் கொண்ட வெற்றி தற்காலிகமானது, ஆனால் நல்லாட்சி கொண்ட வெற்றி நிரந்தரமானது. குறள் ஐநூற்று நாற்பத்தேழு. இறைகாக்கும் வையகம் எல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டாற் செயின். இறைகாக்கும் வையகம் எல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டாற் செயின். சொல்லும் பொருளும். இறை அரசன், காக்கும் காப்பாற்றும், வையகம் உலகம், அவனை அவனை அரசனை, முறை நெறிமுறை, காக்கும் பாதுகாக்கும், முட்டாற் செயின் தவறாக நடந்தால். பொருளுரை. ஒரு அரசன் தனது கடமைகளை முறையாக காப்பாற்றினால் உலகம் நிம்மதியாக இருக்கும். ஆனால் அவன் தவறான வழியில் சென்றால் உலகமே கெடும்.
விளக்கவுரை. ஒரு நாட்டின் நலன் அதன் அரசின் நடத்தை மீது நேரடியாக சார்ந்துள்ளது. ஒரு அரசன் சட்டத்தை முறையாக பின்பற்றாமல் முறைகேடாக நடந்து கொண்டால் மக்கள் துன்புறுவார்கள். நல்ல அரசன் இருப்பது ஒரு நாட்டிற்கு தேவையான முக்கியமான பாதுகாப்பு. ஒரு அரசன் தனது கடமைகளை மறந்து தனிப்பட்ட சுயலாபத்திற்காக நடந்து கொண்டால் அந்த நாட்டு மக்கள் சீரழியும். குறள் ஐநூற்று நாற்பத்தெட்டு. என்பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன்பதத்தான் தானே கெடும். என்பதத்தான் நோரா முறை செய்யா மன்னவன் தன்பதத்தாற் தானே கெடும். சொல்லும் பொருளும். என்பதத்தான் நல்ல வழியில் இருந்து, ஓராம் விலகி, முறை செய்யா நெறிமுறைகளை பின்பற்றாமல், மன்னவன் அரசன், தன்பதத்தால் தவறான வழியில், தானே அவனே, கெடும் அழிவை அடையும். பொருளுரை. ஒரு அரசன் நீதியை பின்பற்றாமல் தவறான வழியில் சென்றால் அவனே தனது அழிவுக்கு காரணமாகிவிடுவான். விளக்கவுரை. நல்லாட்சி என்பது நீதியின் அடிப்படையில் அமைய வேண்டும். ஒரு அரசன் தன்னிச்சையாக அரசாட்சி செய்தால் தனது ஆட்சி காலத்தில் மட்டும் அல்ல, பின்னாளிலும் அதன் எதிர்விளைவுகளை சந்திக்க நேரிடும். தவறான வழியில் ஆட்சி செய்யும் அரசன் தனது மக்களை மட்டுமல்ல, தனக்கே அழிவை வரவேற்கின்றான். நீதிமுறையை பின்பற்றாத ஆட்சி நிலைத்து நின்றதற்கான வரலாற்று உதாரணங்கள் இல்லை. குறள் ஐநூற்று நாற்பத்தொன்பது. குடிப்புறங்காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குடிப்புறங்காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். சொல்லும் பொருளும். குடி குடிமக்கள், புறம் வெளி உலகம், காத்து பாதுகாத்து, ஓம்பிக் நலன்களை வளர்த்தல், குற்றம் தவறுகள், கடிதல் நீக்குதல், வடுவன்று தவறானது அல்ல, வேந்தன் அரசன், தொழில் கடமை. பொருளுரை. ஒரு நல்ல அரசன் தனது குடிமக்களை பாதுகாத்து அவர்களின் நலன்களை மேம்படுத்த வேண்டும். இதே சமயம் குற்றங்களை தண்டித்து சமூகத்திலிருந்து நீக்க வேண்டும். விளக்கவுரை. ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கு அரசனின் செயல்பாடு முக்கியம். நல்ல அரசன் குடிமக்களை பாதுகாத்து அவர்கள் கல்வி, பொருளாதாரம் மற்றும் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த வேண்டும். அதேவேளையில் குற்றச்செயல்கள் அதிகரிக்காமல் குற்றவாளிகளை உரிய முறையில் தண்டிக்க வேண்டும். சட்டம் அனைவருக்கும் சமமானதாக இருக்க வேண்டும். இவ்வாறு ஒரு அரசன் தனது ஆட்சியை முன்னெடுத்தால் நாடு வளமானதாகவும் மக்களும் அமைதியாகவும் இருப்பார்கள். குறள் ஐநூற்று ஐம்பது. கொலையிற் கொடியாரை வேந்தொறுத்தல் பைங்கூழ் களைகட்டதனொடு நேர். கொலையிற் கொடியாரை வேந்தொறுத்தல் பைங்கூழ் களைகட்டதனொடு நேர். சொல்லும் பொருளும். கொலையிற் கொடிய செயல்களில், கொடியார் அக்குற்றங்களை செய்யும் தீயவர்கள், வேந்து அரசன், ஒறுத்தல் தண்டிக்க வேண்டும், பைங்கூழ் வயலில் வளமாக வளரும் பயிர், களைகட்டு அவற்றை மறைக்கும் கொடிகள், அதனொடு நேர் அதற்கு ஒப்பாகும். பொருளுரை. தீயவர்களை தண்டிக்காமல் விட்டுவிடுவது வயலில் பயிர்கள் வளரும்போது அவற்றை மறைக்கும் கொடிகளை நீக்காமல் இருப்பதற்கு ஒப்பானது.
விளக்கவுரை. சமூகத்தில் ஒழுங்கு நிலைத்திருக்க தீயவர்களை அடக்கி குற்றங்களை ஒழிக்க வேண்டும். ஒரு நல்ல அரசன் குற்றங்களை நீக்காமல் விட்டுவிட்டால் அது சமூகத்தின் வளர்ச்சியை தடுத்து நிறுத்தும். வயலில் வளர்கின்ற பயிர்கள் நன்றாக வளர அதனை சுற்றியுள்ள களைகளையும் சரியாக அகற்ற வேண்டும். இதேபோல் நல்லாட்சிக்காக தீயவர்களை தண்டித்து நேர்மையான அரசை நிலைநிறுத்த வேண்டும். திருக்குறள்களை மீண்டும் ஒரு முறை திரும்பி பார்ப்போம். குறள் ஐநூற்று நாற்பத்தொன்று. ஓர்ந்து கண் நோடாது இறை புரிந்து யார்மாட்டும் தேர்ந்து செய்வஃதே முறை. குறள் ஐநூற்று நாற்பத்திரண்டு. வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. குறள் ஐநூற்று நாற்பத்து மூன்று. அந்தணர் நோக்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். குறள் ஐநூற்று நாற்பத்து நான்கு. குடித்தீ கோலோச்சும் மாநில மன்னன் அடித்தீ நிற்கும் உலகு. குறள் ஐநூற்று நாற்பத்தைந்து. இயல்புலி கோலோச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு. குறள் ஐநூற்று நாற்பத்தாறு. வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோல்துவும் கோடா தெனின். குறள் ஐநூற்று நாற்பத்தேழு. இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாற் செயின். குறள் ஐநூற்று நாற்பத்தெட்டு. என்பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன்பதத்தான் தானே கெடும். குறள் ஐநூற்று நாற்பத்தொன்பது. குடிப்புறங்காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குறள் ஐநூற்று ஐம்பது. கொலையிற் கொடியாரை வேந்தொறுத்தல் பைங்கூழ் களைகட்டதனொடு நேர். இது போன்ற முக்கியமான பாடங்களை தொடர்ந்து அறிய ExHub Tamil YouTube சேனலில் உள்ள மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ExHub Tamil உங்கள் T N P S C தேர்விற்கான சிறந்த துணை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வெற்றி நிச்சயம்.